வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வாடிப்பட்டியில் கலைஞர் கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாள் சோழவந்தான் எம்எல்ஏ வெங்கடேசன் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பேரூராட்சிக்குட்பட்ட சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சாணம்பட்டி பகுதியில் உள்ள ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் ஒரு டிபன் கேரியர் நலத்திட்ட உதவியாக சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கினார். பெருமாள்பட்டி பகுதியில் இங்கு நடைபெற்ற நிகழ்வில் கிராம மக்களுக்கு கலைஞர் பிறந்தநாளை நினைவு கூறும் வகையில் எம் எல் ஏ வெங்கடேசன் அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சல்லக்குளம் இந்த இடத்திலும் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் டிபன் கேரியர் நலத்திட்ட உதவியாக வழங்கப்பட்டது. இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வுகளில் வாடிப்பட்டி பகுதி முக்கிய நிர்வாகிகள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டியன், முன்னாள் சேர்மன் கிருஷ்ணவேணி பால்பாண்டியன், முன்னாள் பேரூராட்சி செயலாளர் பிரகாஷ், வாடிப்பட்டி துணை சேர்மன் கார்த்தி, மாவட்ட வழக்கறிஞர் செயலாளர் கோகுல், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் வெற்றிச்செல்வன், மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் சம்பத், வாடிப்பட்டி பேரூர் இளைஞரணி செயலாளர் வினோத், சோழவந்தான் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அமைப்பாளர் அரவிந்தன், கிளை செயலாளர் பிரபு, கவுன்சிலர் சுசீந்திரம், வார்டு செயலாளர்கள் கணேசன், விஜி, கோபி, இளைஞரணி நிர்வாகிகள் சூர்யா, வேலன், மணி, பிரபாகரன், தெய்வம் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய மற்றும் கிளை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். இந்த தொடர் நிகழ்வுகள் மூலம் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாள் வாடிப்பட்டி பேரூராட்சி பகுதிகளில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டதுடன் பல குடும்பங்கள் நலத்திட்ட உதவிகளை பெற்று பயனடைந்தனர்.
முன்னிட்டு நலத்திட்ட உதவு உதவி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கும் விழா. ஒரு கட்சி சார்ந்த ஒரு விழா நடத்தாங்கன்னா ஒரு ஊரில் போய் அவங்களோட கட்சிக்கார ஒரு நாலு பேரை கூப்பிட்டு தான் செஞ்சுருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. நம்ம கழக தலைவர் நாலு பேருக்காக செய்கிறதில்ல. எந்த திட்டம் திட்டினாலும் அது எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் வந்து சேருது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, அது எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் போட்ட திட்டம். அது வருமான வரி கட்டுறவங்க பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் திட்டம் திட்டமாக நம்ம மாதிரி கிராமப்புற மக்களுக்காக திட்டக்கூடிய திட்டம். காலை உணவு திட்டம் அரசாங்க பள்ளிக்கூடத்துலையும் சரி, மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்லையும். அது எப்படின்னா நம்ம கிராமப்புற மக்கள் தான் காலைல எழுந்திரிச்சு வேலை வெட்டிக்கு போயிடுவோம்னு ஒரு காலை உணவு திட்டம். அதே மாதிரி தமிழ் புதல்வன் புதுமை தமிழ் புதல்வன் திட்டம் எப்படி நம்ம காலேஜில் போகிற பசங்களுக்கும் உதவித்தொகை. அது எதுக்காகனா கல்வியிலையும் நம்ம சிறந்து விளங்கணும், படிக்கிற ஆர்வத்தையும் மா கிராமப்புற பெண்கள் மத்தியிலையும் கிராமப்புற மக்கள் மத்தியிலும் ஏற்படுத்தணும் உயரிய குறிக்கோளோடு செயல்படுத்தக்கூடிய திட்டம் தான் இந்த திட்டம். எல்லாம் நம்ம மாதிரி கிராமப்புறத்தில் இருக்க மக்களுக்காக செய்யக்கூடிய திட்டம். அவர் இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுங்க, இப்போ வாடிப்பட்டி பேரூராட்சியில் குடிநீர் திட்டம் அமல்படுத்தினாங்க.
குடிநீர் திட்டம் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கோடி ரூபா. அந்த வாடிப்பட்டி பேரூராட்சினா அந்த டவுனை மட்டும் சார்ந்தது தான் பேரூராட்சி. எப்பயுமே எல்லா ஊர்லேயும் அப்படி தான் இருக்கும். ஆனால் வாடிப்பட்டி பேரூராட்சியில் அப்படி இல்லை. டவுனை கடந்து இருக்க கிராமம், இப்போ சல்லகுளம் ஆகட்டும், பெருமாவட்டி ஆகட்டும், அதே மாதிரி மேட்டு நீரத்தான் ஆகட்டும், இப்படி பல கிராமங்கள் சேர்ந்தது தான் அந்த வாடிப்பட்டி பேரூராட்சி. வாடிப்பட்டி பேரூராட்சியில் அந்த டவுன் ஏரியாவை மட்டும் குடிநீரில் திட்டத்தில் அதை மட்டும் எடுத்துட்டாங்க. பெருமாவட்டியெல்லாம் இல்லை. அன்னை கணேசனை சொன்னார், பேரூராட்சி தலைவர்னு சொன்னார். உடனடியாக அதை திட்டத்தில் சேர்க்கணுன்னு சட்டமன்றம் வரையும் பேசி வாடிப்பட்டி பேரூராட்சி பல கிராமங்களை சேர்ந்தது. அந்த கிராம மக்களோட தேவை முதல்ல குடிநீர் தான் அடிப்படை தேவை. அந்த திட்டத்தில் அந்த கிராமங்களையும் சேர்க்கணுன்னு தான் இப்போ குடிநீர் தொட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. அது கூடிய விரைவில் நம்மளுக்கு அனைத்து மக்களுக்கும் அந்த குடிநீர் திட்டம் செயல்படுத்திடும். அது எஸ்டிமேட் பத்தலைன்னு சொல்லி இப்போ கூடுதலாக ரெண்டு கோடி ரூபா கேட்டிருக்காங்க. அந்த ரெண்டு கோடி ரூபாயும் கொடுத்துருவாங்க. இந்த கொடுத்து அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு அனைத்து ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த பகுதியில் அனைத்து மக்களுக்கான திட்டத்தை செயல்படுத்துறதுல முன்னேற்பாடாக செயல்படுத்திட்டு இருக்க இந்த பேரூராட்சி தலைவரும் மற்றும் இப்போ நம்ம வீடு தேடி இந்த எஸ்ஐஆர் சிறப்பு திருத்த பட்டியல், தேர்தல் வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல்னு ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் எல்லாரும் நம்ம கவனமாக இருக்கணும். ஏதோ வீட்டுக்கு வீடு கொடுக்குறாங்க அப்படின்னு அசால்ட்டாக இருக்காங்க. வீட்டில் வந்து கொடுக்குறாங்களா? ஆ கொடுக்குறாங்க. முழுமையாக வீட்டில் நாலு ஓட்டு இருக்குன்னா நாலு பேரும் கொடுத்துட்றாங்களா? ரெண்டு பேரும் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் கொடுக்காம போகிறாங்கல்ல. எல்லா வாக்கும் கொடுத்துட்டாங்களா? ஆ அதுக்கு தான் இப்போ சொல்கிறேன், அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த மாதிரி அம்மா சொன்னதுதான் கரெக்டு. உண்மையில எனக்கும் அதை ஃபில்லப் பண்ண தெரியாது. அதை பார்த்தேன் நான், எனக்கு அது புரியலை. அதை பற்றினா படித்த இந்த வக்கீல் எல்லாம் இருக்காங்க, அவங்ககிட்ட விவரமான ஆளுகிட்ட கேட்டுக்கிட்டு அதை நம்ம ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். அது ஃபில்லப் பண்ணலைன்னா என்ன பிரச்சனைனா, நம்ம வீட்டில் வந்து ஒருத்தன் களவாண்டு போகிற மாதிரி நம்ம ஓட்டை அடு அடுத்தவங்க எடுத்துகிட்டு போகல, நீக்கி விட்டு போயிடுவாங்க. ஓட்டு போட்டால் தான் வாக்குரிமைன்றது என்னன்னா, உலகத்திலே அதிக வாக்குரிமை பெற்ற ஜனநாயக நாடு இந்தியா. அந்த ஜனநாயகத்தை சீரழிக்கும் நோக்கத்தோ நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற அரசு தான் ஒன்றியத்தில் ஆள்ற பாஜக அரசு. இப்போ பீகாரில் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது லட்சம் பேர் எடுத்துக்கிட்டாங்க. இது எப்படி அவங்களுக்கு தெரியும்னா, தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போட போகிறப்ப தான் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம முதலமைச்சர் சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் அதில் அந்த தேர்தல் ஆணையத்திலேருந்து முன்னாடியே அறிவிப்பு கொடுத்து எங்களுக்கு திருத்த பட்டியலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தான் இப்போ வீடு வீடாக ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க, பட்டியலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த திருத்த பட்டியலில் உங்களுக்கு சரிவர புரியலைன்னா அந்த பிஎல்ஏ டூன்னு ஒருத்தர் இருப்பாங்க, தேர்தலுக்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முகவர். அவர் மூலியமாகவும் இந்த டிஜிட்டல் ஏஜென்ட் ஒருத்தர் இருப்பார், எழுத தெரியலைன்னா அவங்க மூலியமாகவும் அதை ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். அதை கொடுத்து ஜெராக்ஸ் காப்பி அவங்ககிட்ட கொடுக்கணும். கொடுத்தா தான் அவங்க என்ன ஒரு இப்போ முதலமைச்சர் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு, இந்த ஃபார்ம் அவங்ககிட்ட கொடுத்தோம்ன்றதுக்கு அவங்களுக்கு ரெக்கார்டு இருக்குது. ஃபார்மை கொடுத்துட்டோம்னு திரும்ப நம்ம ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டோம்னா அதுக்கு இந்த ரெக்கார்டு கேட்டுருக்கோம் கேட்டிருக்கோம். இப்போ அதுக்கான ரெக்கார்டு அவங்க கொடுக்கல. ஃபில்லப் பண்ணி கொடுத்தா நான் ஏற்கனவே எனக்கு வாக்குரிமை இருக்குது அப்படின்ற விவரத்தை நம்ம தெரிவிச்சிடறோம். அந்த ஃபார்மை திரும்ப கொடுக்குறோம்ல, அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் இல்லை. அதனால அந்த அந்த ஜெராக்ஸ் காப்பியை இந்த பிஎல்ஏ டூ வருவாங்க, அவங்ககிட்ட கொடுத்துருங்க. இது எதுக்காகனா நம்ம ஃபில்லப் பண்ணியும் கொடுத்துட்டோம், அதுக்கும் ஆதாரம் இருக்குது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக இதை செய்கிறோம். வாக்குரிமைன்றது நம்மளுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். ஏன்னா அப்போ தானே இந்த நீங்கள் உள்ளாட்சி பொறுப்பில் இருந்தீங்கன்னா இந்த கவுன்சிலரு தலைவருக்கெல்லாம் ஓட்டு போடுறீங்க. ஓட்டு போட்டால் தானே நம்ம வாக்குரிமை இருந்தால் தானே அவங்கள்ட்ட நம்ம அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய கேட்க முடியும். இப்போ எம்எல்ஏன்றது என்ன? உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. உங்களோட குறையை நான் சட்டமன்றத்தில் பேசி அந்த திட்டத்தில் பெற்றுக் கொடுக்கறது தான் இந்த எம்எல்ஏவோட வேலையை. இதைத்தான் செய்வாங்க, இதைத்தான் செய்யணும். இந்த முறையை சீர்குலைச்சிட்டா இந்தியாவை துண்டாடலாம்னு செயல்பட்டு இருக்கிற அரசு தான் ஒன்றிய அரசு. அதை செயல்படாமல் தடுக்கிறது தான் நம்ம வாக்காளரோட வேலை. உங்களுக்கும் அதே பாம்பு தான், எனக்கும் அதே பாம்பு தான், மந்திரிக்கும் அதே பாம்பு தான், முதலமைச்சருக்கும் அதே ஃபார்ம் தான். இந்த ஃபார்மை ரொம்ப கவனமாக நம்ம ஃபில்லப் பண்ணி திரும்ப தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நம்ம ஊருக்காரதே அங்கன்வாடி பணியாளர் யாராலும் வருவாங்க. அப்படி அவங்க வரல, எப்பா நாலு ஓட்டு தான் நம்ம வீட்டில், ரெண்டு பேர் கொடுத்துட்டாங்க, என்ன கொடுக்கலைன்னா அவங்க நம்பரில் தொடர்பு பண்ணி நீங்கள் கேட்கணும். கேட்டால் தான் கிடைக்கும். அதாவது ஒரு வீட்டுக்கு ஒரு நாலு ஓட்டு வந்திருப்பாங்க, ரெண்டு ஓட்டு கொடுத்துட்டு போயிருப்பாங்க அடுத்த வீட்டுக்கு கொடுக்கணும்னு. அடுத்த நாள் தான் அவங்களுக்கு ஜெராக்ஸ் வந்திருக்கும். திரும்ப நம்ம வீட்டுக்கு வர முடியாது, வரமாட்டாங்க. அதுக்காக இந்த விவரத்தை பக்கத்தில் இருக்கிறதுல இருக்கவங்க வேலை வெட்டிக்கு போனாலும் ஃபார்ம் வந்தால் வாங்கி வைங்கன்னு தயவு செஞ்சு சொல்லணும். நீங்கள் இதை எடுத்து சொன்னால் தான் அவங்களுக்கும் புரியும். அவங்களுக்கும் நம்மளை மாதிரி வேலை வெட்டி இருக்கும். காலிலேருந்து சத்துணவுல வேலை பார்த்துட்டு மத்தியானம் வந்து பாம்பு கொடுப்பாங்க. பாம்பு கொடுத்துட்டு அவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா கஷ்டம். அதனால் மறுநாள் காலைல அவங்கள பிடிக்க முடியாது. அதனால் இந்த விவரங்கள்லாம் பூர்த்தி பண்ணுறதுக்கு உங்களுக்கு தனியாகவும் ஆள் போட்டிருக்கோம். இதனோட விவரமான வக்கீல்களவே வச்சு சொல்கிறோம். எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே ஓட்டு இருந்துச்சுன்னு கேட்பாங்க தெரியுமா? இப்போ சோழவந்தான் தொகுதியில் தான் ஓட்டு இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம மயனுக்கு கல்யாணம் பண்ணியிருப்போம் ரெண்டாயிரத்தி ரெண்டில், அந்த பிள்ளை நிலக்கோட்டையிலேருந்து கட்டிட்டு வந்திருப்போம், வத்தலகுண்டிலேருந்து. அந்த பிள்ளைக்கு ஓட்டு இங்கே இருக்கும், மருமகளுக்கு ஓட்டு இங்கே தான் இருக்கும்.
ஆனால் மருமக இப்போ ஓட்டு அங்கே இருக்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு எங்கே இருந்துச்சுன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னு இதெல்லாம் பிள்ளை பண்ண மாட்டா மாட்டோம் அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்க கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் அதுக்கு வத்தலக்குண்டில் ஓட்டு இருந்துச்சு, இந்த தொகுதியில் நிலக்கோட்டை தொகுதியில் தான் அந்த பிள்ளைக்கு ஓட்டு இருந்துச்சு. விவரத்தை நம்ம கரெக்டாக தெரிவிக்கணும். அப்படி தெரிவிக்கலைன்னா நம்ம வாக்கு திருடப்பட்டு விடும் என்பதையும் உங்கள் முன்னாடி சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பாதம் பணிந்த நன்றி கூறி.